பெரிய மியூசிக் டைரக்டர் இல்லை, பெரிய எடிட்டிங் டீமோ பெரிய பட்ஜெட்டோ இல்லை, பெரிய ஒரு கம்பெனி வந்து ரிலீஸ் பண்ணல. ஆனால் படைப்பு வந்து அருமையாக வந்து வந்திருக்கு. Vishal அவர்களுடைய பாடல் அந்த ஹையோ அது வந்து பார்த்தேன். ஃபுல்லாகவே அது பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு விடயம் தோணிச்சுது. என்ன அப்படின்னா, நான் வந்து Vishalஐ மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்குள்ள வந்து பார்த்தேன். ஒரு கதாநாயகனுக்கு இப்போ பொதுவாக இப்போ சூப்பர் ஸ்டார் தலைவர் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய படத்துக்கு ரஜினிகாந்த் புக் ஆயிட்டார் அப்படின்னா அதுவே படம் ஹிட்டு அப்படின்ன மாதிரி தான். ஏன்னா அதுவே போதும் அவருக்கு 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 வர்ற ரசிகர்களே அந்த படத்தை போட்ட பட்ஜெட்டை ட்ரிபிள் மடங்கு ஆக்கிடுவாங்க. அது எயிட்டிஸ்ல இருந்து அதுதான் கதை. ஸோ அதுக்கு அதுக்கப்புறம் ஹீரோயின் யார் அப்படின்னு எல்லாம் பெருசாக கவலைப்பட மாட்டாங்க. அப்போ ஒரு கதாநாயகனுக்கு ஒரு ஒரு ஹீரோ அப்படின்றவங்க ஃபர்ஸ்ட் பார்க்குற மக்களை அவரே அந்த கொண்டு போகிற ஒரு தகுதி, அந்த திறமையுடையவராக இருக்கணும். அப்போ நான் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நான் என்னென்ன பார்க்கல அப்படின்னு எனக்கு தோணிச்சு. திரும்ப வந்து நம்ம வந்து பார்த்தோம். மூணு தடவை நான் இது வரைக்கும் பார்த்துட்டேன். அதாவது நான் பார்த்தது வந்து ஒரு ஆறு ஐம்பதுக்கு தான், சரிங்களா? வேலை காரணமாக கொஞ்சம் பிந்தி தான் பார்த்தேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கக்குள்ள ஃபுல்லாக என்னோட பார்வை, நான் ரசித்தது எல்லாமே Vishal தான். அது நான் அது அது அதுக்கு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து திங்க் பண்ணோம் ஹீரோயினு, அதுக்கப்புறம் இந்த டான்சர், மியூசிக்கு அதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்கலையே அப்படின்னு போட்டு திரும்ப வந்து பார்த்தோம். அப்போ நம்ம ஒரு காமனாக வந்து பார்க்க பார்க்குற நமக்கே வந்து நம்ம கண்ணு, நம்மளுடைய புலன் வந்து, அதாவது ஃபோக்கஸ் வந்து Vishal மீது மட்டும்தான் போயிருக்கு அப்படின்னா Vishalோட ரசிகர்களுக்கு எப்படி இருக்கும்? ட்ரீட் இல்லை, விருந்து இல்லை, தரமாக இருந்துச்சு. Vishal வந்து ஒரு பக்கா ஹீரோ மெட்டீரியல். அது வந்து அந்த லவ்வர் பாய், சாக்லேட் பாய், அதை தாண்டி அவர்கிட்ட வந்து அந்த ஒரு எப்படி சொல்லலாம், இப்போ லிஃப்டில் வந்து கவினண்ணா நடித்தாங்கல்ல, அதுக்கப்புறம் நம்மளுடைய Vishal அவர்கள், ஆக்டர் Vishal அவர்கள் வந்து சண்டைக்கோழி படத்தில் நடித்தார்ல. ஸோ அதே மாதிரி நம்ம விஜே Vishal அவர்களை பார்க்கக்குள்ள அந்த சாக்லேட் பாய் லவ் பண்ணுற கேரக்டர் அதை தாண்டி ஒரு ஆக்ஷன் கதையை கூட ஒரு பண்ணக்கூடிய ஒரு நபரோட அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் மாதிரி அருமையாக இருந்துச்சு. அவருடைய பார்வைகளாக இருக்கட்டும், நடனமாக இருக்கட்டும், நடனம் வந்து ஹைலைட், சான்ஸே இல்லை. டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைல் இருக்கு. அவர் தளபதி ஃபேனாக இருந்தால் கூட இவரோட நடன அசைவுகள் அதெல்லாமே வந்து இவருக்கான ஒரு தனித்துவம் இருக்கு. அது அவருக்கு இன்னும் அது ஒரு ப்ளஸ் தான். நான் ரசித்தேன், சத்தியமாக நான் சொல்கிறேன். Vishalஐ மட்டுமே என்னுடைய கண்கள் வந்து பார்த்து கொண்டு இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்கக்குள்ள. அதுக்கப்புறம் தான் வந்து ரெண்டாவது தடவை பார்க்கக்குள்ள இந்த கலரிங்கு, இந்த ஆட்கள், அதெல்லாம் ஹீரோயின் அதெல்லாம் வந்து பார்த்தோம். Vishal அற்புதமான எதிர்காலம் இவருக்கு இருக்கு. சரியான நபர்கள் அவரை இயக்குகின்ற பட்சத்தில் டொப்புக்கு போவார். சரிங்களா? Mark my words. Waiting. அவருடைய வெற்றிகளை வந்து நம்ம இதே சேனல்ல சொல்ல காத்திருக்கோம். இது வந்து விஷாலோட பாடல் பற்றிய இது ஒன்று சந்தோஷமா இருந்துச்சு. அது அந்த சந்தோஷம் எனக்கு ஏன் அப்படின்னா, ரன்னரா வந்த ஒரு அம்மா வந்து இன்டர்வியூவும் கொடுக்கல. அந்த அம்மா எப்படி ரன்னரா வந்துச்சுன்னே தெரியல. தகுதியே இல்லாத ஒரு நபர் சௌந்தர்யா. அது நான் எப்பயும் சொல்லுவேன், அவங்களோட முகத்துக்கு நேரமும் சொல்லுவேன், ஒண்ணுமே பண்ணல, ஒண்ணுமே வந்து பண்ணல. அந்த அம்மா இன்டர்வியூவும் கொடுக்கல. ஆனா அந்த அம்மாக்கு சொம்பு தூக்குறவங்க, அந்த அம்மாவை இன்டர்வியூ எடுக்க முடியாதவங்க எல்லாம் இன்டர்வியூன்ற பேர்ல Vishal அசிங்கப்படுத்தணும்னு ஒரு அம்மா வந்து பண்ணிச்சுல்ல. அந்த அம்மாக்கு பல பேர் ஃபயர் எல்லாம் விட்டாங்க. அப்ப இவங்கெல்லாம் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க, ஓகே விஷாலோட கதை முடிஞ்சு ஓடி ஒளிஞ்சிருவாரு அப்படின்ற மாதிரி. ஆனா மனுஷன் என்ன அப்படின்னா கெத்தா இன்டர்வியூ கொடுத்தாரு. இன்டர்வியூ கொடுத்து போட்டு அதுக்கு வந்து அந்த நெகட்டிவிட்டியை வாயால் அவர் பதில் சொல்லல, அவருடைய திறமை மூலம் பதில் சொல்லி கொண்டிருக்கின்றது. இப்ப பாட்டு வந்திருக்கு. இப்ப நான் அடுத்த மாசம் படத்தோட அப்டேட் வேற இருக்கு. அது தவிர்த்து இந்த பிக் பாஸ் கொண்டாட்டத்திலையும் விஷாலோட புகழ் வேற மாதிரி இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த கொண்டாட்டம் வந்து வர்றேன், அந்த மேட்டருக்கு வர்றேன். ஸோ Vishal வாயால ஹேட்டர்ஸுக்கு வாயால பதில் சொல்லாம தன்னுடைய உழைப்பு தன்னுடைய திறமை மூலம் பதிலடி கொடுத்தது அருமையா இருக்கு. கோடி ரசிகர்கள் அவருக்கு இருக்காங்க. அதெல்லாத்தையும் தாண்டி அவர்கிட்ட உழைப்பு இருக்கு, அது அவரை உச்சத்துக்கு கொண்டு போகும். அருமை. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோல நம்ம பேச வந்த விடயம் வந்து விஷாலோட பார்த்த பாட்டை பற்றி பே பேசியாச்சு. அவர் வந்து அந்த லிங்க் வந்து அவருடைய ஸ்டோரியில போட்டிருக்காரு, பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ரீல்ஸ் வந்து அந்த பாடலுக்கு நீங்க வந்து அதிகமா பண்ணி Vishal அவர்களையும் அந்த பாடலை வந்து எடுத்தாங்கல்ல அந்த தயாரிப்பு நிறுவனம், அந்த டைரக்டர், அவங்களையும் டேக் பண்ணி போடுங்க. பல பேருக்கு இதை ஷேர் படுத்துங்க. சரிங்களா? மக்களை நம்பித்தான் இந்த படைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து நம்ம தகுதியான கலைஞரை தகுதியான இடத்துல வைக்கணும். மக்களை வருத்தனமா செய்யுங்க. ஓகே, சரி. அடுத்தது வந்து இந்த Bigg Boss கொண்டாட்டம் இன்னைக்கு வந்து ஷூட்டிங் நடந்திருக்கு. பல பேர் கேட்டீங்க எப்போ Bigg Boss கொண்டாட்டம் டிவியில டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், பிப்ரவரி மாதம் மூணாவது கிழமை இல்லை அப்படின்னா நாலாவது கிழமையில இதை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றது. ஏன்னா முதலாவது கிழமை இந்த ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அடுத்த ஒன்பதாம் தேதி வர எனக்கு தெரிஞ்சு சான்ஸ் இல்லை. ஒன்று பதினாறு வரும் அல்லது இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த Bigg Boss கொண்டாட்டத்தை போடுவாங்க அப்படின்றதான் என்னுடைய பதில். சரிங்களா? இது நான் போன மாதம் சொல்லியிருந்தேன், இப்பயும் வந்து சொல்றேன். கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி வந்து Vishal அவர்களுக்கான அந்த ஒரு Vishal ரசிகர்களுக்கான ஒரு கூஸ் பம்ப்ஸான மொமெண்ட் வந்து Bigg Boss கொண்டாட்டத்தில் இருக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். He deserve it. சொல்ல சொல்லணும் அப்படின்னா Vishal அவர்கள் ஒரு என்டர்டெய்னரா அவருடைய பங்களிப்பை நூறு வீதம் கொடுத்திருக்காரு பிக் பாஸ்ல. சரிங்களா? அவர் ஒரு கேம் ஆடி இருக்காரு. அது ஆனா அந்த கேமே ஆடாத ஒன்று ரன்னரா வந்துச்சு பாருங்க. ஸோ அப்போ அது அப்புறம் இன்னொன்று இன்னொரு அம்மா சிம்பதி கிரியேட் பண்றதுக்கு பெட்டி எடுத்துட்டு போய் ஒரு ட்ராமா வந்து போட்டுச்சுல, உள்ளுக்குள்ள வர முடியாம போ அதெல்லாம் செட்டப்பு. ஜாக்லின், அதைத்தான் நான் சொல்றேன், மாமா வேலை பண்ணாங்கல்ல ஆ தர்ஷிகா விடயத்துல அவங்க, அப்புறம் தர்ஷிகா, இவங்க எல்லாருக்குமே வந்து விஷாலோட சம்பவங்கள் ஒரு பாடமா இருக்கும் பிக் பாஸ் கொண்டாட்டத்துல, அவர் கூஸ் பம்ஸா இருக்கும் அப்படின்னு பார்த்த சில நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, மெசேஜ் போட்டிருந்தாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள், தீபக், இவங்களுடைய சம்பவம், இவங்களுடைய பேச்சு அதெல்லாம் அருமையா இருந்துச்சு. முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது எல்லாமே வந்து ஒரு அப்டேட். ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த Bigg Boss eight Tamil மூலம் உண்மையா சக்சஸ் பண்ணது என்னதான் எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் நல்லா பண்ணாங்க அப்படின்னா அது வேணும்னா வாய் பேச்சுக்கு மட்டும் சொல்லலாம். உண்மையாவே இந்த Bigg Boss eight தமிழுக்கு போயிட்டு அதை போனதுக்கு ஒரு பலன், காசை தாண்டி ஒரு போ போனதுக்கு உண்மையிலேயே மக்கள் மத்தியிலும் சரி அவங்களோட துறை ரீதியாகவும் சரி சக்சஸ் பண்ணது அப்படின்னா இப்போ வரைக்கும் ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் அவர்கள், ரெண்டாவது Vishal அவர்கள், மூணாவது அன்ஷிதா அவர்கள், நாலாவது தீபக் அவர்கள், அஞ்சாவது வந்து சாச்சனா அவர்கள். சரிங்களா? இந்த அஞ்சு பேர் மட்டும்தான் அவங்க பிக் பாஸுக்குள்ள போகும்போது இருந்ததை விட பிக் பாஸ் முடிஞ்சு வெளியில வந்ததுக்கு அப்புறம் மக்கள் மத்தியிலும் சரி அவங்களுடைய வாய்ப்புகள், துறை ரீதியான வாய்ப்புகளும் சரி அதிகரித்திருக்கு. முக்கியமா நான் அன்ஷிதா விடயத்துல சந்தோஷப்படுறேன். ஏன்னா விஜய் சேதுபதி அண்ணா அவர்கள் ஒரு சேது அண்ணா ஒரு விடயம் சொல்றாருன்னா அதுக்குள்ள பல அர்த்தம் பல அர்த்தம் இருக்கு. சும்மா நான் சொல்ல மாட்டேன், பேச்சுக்கெல்லாம் சொல்ல மாட்டார். அவர் கூட என்னுடைய நிறைய நண்பர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க, நிறைய சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? அன்ஷிதா அவர்களும் ஒரு குழந்தை மாதிரி அப்படின்னு இருப்பாரு. சரியா? நீங்க நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், பிக் பாஸுக்குள்ள போகும்போது அன்ஷிதா அவர்கள் வந்து நான் வந்து பிரியங்கா அவர்கள், எனக்கு பிரியங்கா அவர்களை பிடிக்கும். அப்போ அவங்களுடைய அப்டேட் இந்த குக் வித் கோமாளியில இருக்கக்குள்ள அன்ஷிதா அவர்களை வந்து ஏதோ ஒன்று அடக்கி வைக்குது, அதாவது நிறைய திறமை இருந்தும் ஒரு பறவையை வந்து அந்த ஒரு சிறை ஒரு கூட்டுக்குள்ள வச்சிருந்தா எப்படி இருக்கும், எனக்கு அப்படித்தான் தோணுச்சு. அவங்கள பத்தி எனக்கு அப்போ பெருசா தெரியாது, சில விடயங்கள் இந்த நெகட்டிவிட்டியா போச்சுது. பட் அவங்கள பார்க்கல ஏதோ ஒரு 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 அழகான ஒரு திறமையை, ஒரு அழகான ஒரு பறவையை வந்து ஏதோ கூட்டுக்குள்ள ஏதோ ஒன்று அடைச்சி வச்சிருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. ஆனா அந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பறவையை வந்து ஃப்ரீடம் கொடுத்து அது சந்தோஷமா பற அப்படின்னுக்குள்ள அந்த பறவை தனக்கு பிடிச்சதை பண்ணும், தன்னுடைய திறமைகளை காமிக்கும், மற்ற பறவைகளை மகிழ்விக்கும், அன்பை பகிர்ந்து விடுக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு அன்ஷிதா அவர்களை பார்க்கக்குள்ள தோணுச்சு. அதே நேரத்தில் அன்ஷிதா அவர்களுக்கு மக்கள் சைட்ல இருந்து அவங்களை கொண்டாடுறவங்க எக்கச்சக்கம் எக்கச்சக்கமான குழந்தைகள் வந்து அவங்கள கொண்டாடுது, பார்க்க முடியுது. இது வந்து அன்ஷிதா அவர்களுக்கு இந்த Bigg Boss eight Tamil வந்து மிகப்பெரிய சக்சஸ் தான்.
ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டிருக்கு. இங்கால ஒரு பக்கம் கரடு மு- முரடான ஒரு பாதை, இங்கால வந்து அழகான காட்சிகள். ரெண்டு பேர் பயணிக்கிறாங்க. நிறைய சீட் இருக்குது, நூறு நூறு பேர்கிட்ட இருக்கலாம். ஒருத்தன் வந்து அந்த கரடு முரடான பாதையை மட்டும் பார்த்துட்டு என்னடா இது இப்படி இருக்குதே அப்படின்னு திங்க் பண்றான். இன்னொருத்தன் பக்கத்துல இருந்தவன் என்ன பண்றான்னா இங்கால பக்கம் பார்க்காம எழுந்து இங்கால பக்கம் போய் அந்த அழகான பக்கம் இருக்கிற இதை வந்து பார்த்து ரசிக்கிறான். நம்ம வாழ்க்கையும் அப்படிதான், எல்லாருக்கும் நெகட்டிவிட்டி இருக்கும். நம்ம ஒரு சைக்கிள் வாங்கினா கூட அதை பார்த்து பொறாமப்படுறோம், தப்பா பேசுறவன் இருப்பான். அதை பார்த்து கொண்டு இருந்தோம்னா நமக்கு எல்லாமே நெகட்டிவிட்டியா தான் இருக்கும். சிப்போ அப்படின்னு அவங்களை குப்பையில போட்டுட்டு நம்ம நம்மளை பாராட்டுவான் பாருங்க, சூப்பர்டா தம்பி சைக்கிள் வாங்கிட்டியா, ஆல் the best அப்படின்னு வாங்கல. அப்படி நல்லவங்களை ஃபோக்கஸ் பண்ணோம்னா நமக்கு எல்லாமே பாசிட்டிவா இருக்கும். எல்லாம் நம்ம கையில தான். ஸோ அன்சிதா அவர்கள் சூப்பரான வழியில போறாங்க, அவங்களுக்கான எதிர்காலம் சிறப்பா இருக்கு. ஜோடி ஆயுரடி வெயிட்டிங். சரிங்களா மக்களே, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.